ஆபிரகாம் இந்த பூமியில் 175 ஆண்டுகள் மண்ணின் மீது மனிதனாக வாழ்ந்தான். ஆதியாகமம் 25:7-8 நல்ல முதிர் வயதில் மரித்தான் என்று காண முடிகிறது. இதற்கு முன்பதாக வேதத்தில் அதிகமான ஆண்டுகள் உயிரோடு இருந்தவர்களின் பட்டியலில் ஆதாம் 930 ஆண்டுகளும், நோவா 950 ஆண்டுகளும், மோசே 120 ஆண்டுகளும், ஆபிரகாம் 175 ஆண்டுகளும், ஏனோக்கு 365 ஆண்டுகள் உயிரோடு இருந்தவர்களின் பட்டியலில் நாம் காண முடிகிறது. மனுஷனின் பலுகி பெருகியிருந்த வாழ்நாட்கள் நெளிந்து மெல்லிய நூலைப் போல் ஊசலாடுகிறது. காரணம், தேவனை அறிய மனமில்லை.